நீங்க காதலை போற்றுவோம்னு நடத்துறீங்க.
ஆமா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா காதல்னா போற்றுவோம்ங்கிறாங்க. காதல்னா வரும்.
எப்ப வரும்?
18 19 வயசு ஆனா ஒரு ஆணுக்கோ பொண்ணுக்கோ காதல்ங்கிறது வரணும்.
வரலன்னா
ஹாஸ்பிட்டல்ல செக்கப் பண்ணணும். முருகன் வள்ளியை விரட்டியிருக்கான்.
வள்ளி யாரு?
வள்ளியை குறவிட்டு புள்ள.
ஓஹோ, அப்பவே அவர் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டாப்புல. நம்ம முருகன். ஆஹா, முருகன்.
நம்ம முருகன். இப்ப நம்ம முருகன் பண்றதான் வெட்டுறாங்க. என்னைக்கு வெட்டுறான்?
எப்போ?
வள்ளி திருமண நாடகம் முடிஞ்சு காலையில வெட்டுறான். என்னடா உங்க அதிசய சீனையே புரிஞ்சுக்க முடியல.
புரிஞ்சுக்க.
ஆனா ராவணனுக்கு 10 தலைன்னாங்க.
10 தலை.
நம்ம வயசானவன் எவனும் கேட்கல.
ஆனா என்ன கேட்கறான்?
4வது படிக்கிற பையன் கேட்கறான். 10 தலைன்னா இந்த வாக்குலையா இந்த வாக்குலையா?
சைட்லையா நட்டங்குத்தலையா? ஆஹா,
இந்த வாக்குலைனா எப்படி பிறண்டு படுத்தான்?
நட்டங்குத்தலன்னா
9வது தலையில மூக்கு சிந்துச்சுன்னா எப்படி சிந்திருப்பான்?
இப்ப
எளிமையான கேள்வியா கேட்டா முடிஞ்சு போச்சு.
அப்ப அவன் பெரியார படிச்சிருப்பானோ? பெரியார படிச்சிருப்பான்.
எதையும் படிக்கல.
இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாக நடைபெறுகிற காதலை போற்றுவோம் நிகழ்ச்சியில்
நீங்க காதலை போற்றுவோம்னு நடத்துறீங்க.
ஆமா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா காதல்னா போற்றுவோம்ங்கிறாங்க.
நம்ம போற்றுவோம், அவன் போற்றுவோம், போற்றுவோம்.
அவன் போற்றுவோங்கிறான், அவன் போற்றுவோங்கிறாங்க. அவங்களும் அதுதான் சொல்றாங்கிறாங்க.
புரிஞ்சுக்கெல்லாம் இருக்கு. இதற்கு முன்னால் காதலித்தவர்களுக்கும் எங்களுக்கு பின்னால் காதலிக்க இருக்கிறவர்களுக்கும்
இப்ப காதலித்து கொண்டிருக்கிற நமக்கும்
ஆகாங்கே இருந்து கொண்டிருக்கிற இந்த இறுது பக்கம் இருந்து காதலித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கும் எவ்வளவு சேர் காலியாக இருந்தாலும் அந்த ரெண்டு பக்கம் நின்று பார்த்து.
ஆடி காதலிப்பவர்கள், அந்த பக்கம் போய் காதலிப்பவர்கள், நின்று கவனிக்காமல் காதலிப்பவர்கள், அவ்வளவு பேருக்கும்
ஆமாம். ம் ம் உங்கள் அனைவருக்கும் அரங்குக்கு இருந்து வெளியே இருந்து காதலித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கும் இந்திய
ரோட்ல போயிட்டு காதலிக்கிறவங்களுக்கு விடுறா.
ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாகவும்
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா அத்தனை பேருக்கும் வணக்கம்.
பேருக்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
ஹலோ, நாங்க சொல்லுறதை கேட்காம சுத்தும் பேசுவோர்க்கு வணக்கம்.
சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
போடு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க, வணக்கம் நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
போடு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, வணக்கம் சொல்லுறோமுங்க.
வணக்கம்னே.
அவனே விட்டா வணக்கமே 20 நிமிஷம் போகும்.
20 நிமிஷம் போகும்.
வேணாம்.
ஏன்னா அடுத்தடுத்து நிகழ்ச்சி இருக்கு. 10 மணிக்குள்ள காதலிச்சு வேற முடிக்கணும். பர்மிஷன் அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க காவல்துறை.
காதலை போற்றுவோம்.
ஓஹோ,
அதுலயும் மதுரையில இருந்து பேசுறோம்.
ஆமா, மதுரை. ம்
ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி.
ம் அப்ப நீ சொல்ற பார்த்தா கடவுளே லவ் பண்ணிருக்காங்க.
கடவுளே லவ் பண்ணல, கடவுள் பண்ணாரு, கடவுளே பண்ணிருக்கான்.
கடவுளும் லவ் பண்ணிருக்காங்க. ஓஹோ,
அட விஸ்வ முனிவர் இருந்திருக்கான் பாரு, சாமியாரு.
சாமியார்னா யாரு?
சாமியார்னா சாமியார்னா சாமியார் தான்.
அவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
அந்த காலத்துல எதுவுமே பண்ணலைன்னா அவன் சாமியார்.
இப்போ
எல்லாம் பண்ணா அவன் சாமியார்.
எல்லாம்னா
எல்லாம்னா எல்லாம் தான்.
நம்ம தெரியாதுல்ல.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில்
சாமியார் ஆஹா.
பூரா அந்த வேலை தான். அந்த காலத்துல சாமியாரே பெண்ணா மாறி கடவுள்கிட்ட போய் ரூட்டு விட்டுட்டு டான்ஸ் ஆடி இருக்காங்க.
ம். ஆஹா. அப்பவே எப்படி?
அவ பாட்டுக்கு மே மாதம் 98 மேஜர் ராணேனே, மேஜர் ராண நாளாய் நானும் பேஜா.
ஆஹா. ம்.
கடவுள் என்ன ஆணுதான் பெண்ணா வந்திருக்குன்னு தெரியாம லவ் பண்ணிருக்காங்க.
அப்பவே
காதல்னா வரும்.
எப்ப வரும்?
18 19 வயசு ஆனா ஒரு ஆணுக்கோ பொண்ணுக்கோ காதல்ங்கிறது வரணும்.
வரலன்னா
ஹாஸ்பிட்டல்ல செக்கப் பண்ணணும். வேற ஏதோ பிரச்சனை இருக்கு அடிப்படையில், அது பாட்டுக்கு வரும்.
பிரச்சனை இருக்கு, வரும்.
காதல் வரணும்.
ஆஹா.
காதல் பண்ணலாம், பண்ணணும்.
பண்ணணும்.
காதல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றான் பாருங்க, அவனையெல்லாம் ஆபரேஷன் பண்ணணும்.
ஆமா, கரெக்ட் பண்ணி விட்டுறோம்லே அவசியம்.
அவெல்லாம் ஆபரேஷன் தான் பண்ணணும்.
ஆஹா.
இதுல வேற சொல்றாங்க நாடக காதலாம்.
என்ன சொல்றாங்க? காதல் என்ன
நாடகமே காதல் தான்டா ஓடிக்கிட்டு இருக்கு.
நாடகமே பள்ளி திருமணத்துல அவர்தான்.
வள்ளி திருமண ஏடு அதுவே காதல் தான். முருகன் காயாத கானகத்தே நின்றுள்ளாவும், காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே.
ம். வள்ளி திருமணத்துல ஓஹோ மான் யாரா?
மேயாதமான் புள்ளிமான் யாரா? முருகன் வள்ளியை விரட்டியிருக்கான்.
வள்ளி யாரு?
வள்ளியை குறவிட்டு புள்ள.
ஓஹோ, அப்பவே அவர் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டாப்புல நம்ம முருகன். ஆஹா.
நம்ம முருகன்.
முருகன்
இப்ப நம்ம முருகன் பண்றதான் வெட்டுறாங்க.
நம்ம முருகன் பண்ணா வெட்டுறாங்க.
என்னைக்கு வெட்டுறான்?
எப்போ?
வள்ளி திருமண நாடகம் முடிஞ்சு காலையில வெட்டுறான்.
காலையில வெட்டிடுறான்.
என்னடா உங்க அதிசய சீனையே புரிஞ்சுக்க முடியலையே.
புரிஞ்சுக்க. அந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் சாதகம் பார்த்தது யாரு?
எவனும் பார்க்கல,
அவர் நாரதர் என்ன வேலை பார்த்தாப்புல?
சாதகம் பார்க்கல.
ஆமா,
சாதகமான நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க.
அவ்வளவுதான்
சாதகமெல்லாம் பார்க்க வேணாம், சாதகமான நேரத்தில் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டா லவ்.
லவ். ஆஹா.
லவ்னா லவ், மண்ணுன்னு ஸ்டவ், வெடி போ, இதுதானே.
சரி. ஓஹோஹோ, இதானே. ஆமா,
அப்புறம் சத்தியவான் சாவித்திரின்னு ஒரு நாடகம் வைப்பாங்க.
சத்தியவான் சாவித்திரி. ஆஹா.
நம்மெல்லாம் மதுரைக்கு நாடகம் ஃபேமஸ் இல்லை, இசை நாடகம்.
நம்ம ஏரியாவில். ஆஹா.
அதில் நாடகம் வைப்பாங்க.
ஓஹோ.
அதில் சத்தியவானு சாவித்திரி எப்படி சேருவாங்கன்னா,
அதுல அதுதான் சுவராசியமா இருக்கும்.
ஆமா, இங்க அது ரொம்ப சினிமாவிலே வந்திருக்கு.
ஆஹா. ஓஹோ.
சிங்கத்துக்கிட்டேருந்து காப்பாத்திடுவார் சத்தியவான் சாவித்திரிய.
யார? சாவித்திரிய. ஏன் அந்த பிள்ளை சிங்கத்துல போனுச்சு?
அது காட்டுக்குள்ள போனுச்சுப்பா.
சரி சரி.
நீ எல்லாம் சந்தேகம் இப்படி கேட்காதடா. ஒரு ஃப்ளோவில் வரையில சிங்கத்துக்கிட்ட ஏன் அந்த பிள்ளை ஏன் போகுது? சிங்கம் அந்த பிள்ளை தேடி வந்துச்சு.
நீ அசிங்கமா கேட்காத.
நம்ம வாயும் சும்மா இருக்காதியா. சரி
காட்டுக்குள்ள போனா கதை தானே, கதை தானே.
சரி. எந்த காட்டுக்குள்ள போனுச்சு?
எந்த கதைக்காவது காரணம் கேட்டிருந்தா நம்ம நாடு இப்படி இருந்திருக்குமா?
ஆஹா, ஆ கரெக்ட்.
பூரா கதைக்கு அப்பப்ப காரணம் கேட்டீங்கன்னா எல்லாம் இருக்குமா?
ஆமா, கர்ணனே லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணாப்புல.
ம் ம் அவங்க கூட ரேகா கூட சொன்னாங்க ராவணன்களேன்னாங்க உண்மையிலேயே.
ஆமா. ஆஹா, ஆமா.
ஆனா ராவணனுக்கு 10 தலைன்னாங்க.
10 தலை.
நம்ம வயசான எவனும் கேட்கல.
ஆனா என்ன கேக்குறான்?
4வது படிக்கிற பையன் கேட்கறான், 10 தலைன்னா இந்த வாக்குலையா இந்த வாக்குலையா?
சைட்லையா நட்டம் குத்தலையா? ஆஹா,
இந்த வாக்குலைன்னா எப்படி பிறண்டு படுத்தான்?
நட்டம் குத்தலன்னா
9வது தலையில மூக்கு சிந்துச்சுன்னா எப்படி சிந்திருப்பான்?
இப்ப பையன் அப்ப அவன் பெரியார படிச்சிருப்பானோ?
எளிமையான கேள்வியா கேட்டா முடிஞ்சு போச்சு.
பெரியார படிச்சிருப்பான்.
எதையும் படிக்கல, படிக்காதவன் கேட்கறான்.
ஓஹோஹோ, ஆமா.
ஆமா. ம் ம் அவன் இப்ப சத்யவான் போனாங்க.
இப்ப 10 தலை ராவணன். ஓஹோ, ஏது சத்யவான்.
ம் அங்கே படுத்திருப்பாங்க.
ஆஹா, சரி.
எங்க டயர்டாகி.
அந்த டயர்டாயி சிங்கத்திலிருந்து சாவுத்திரியை காவுத்துறதுக்கு அப்புறம் சத்யவான் படுத்துருப்பாப்புல.
ம் இவங்க என்ன, அந்த அம்மா வந்து நன்றி சொல்ல எழுப்புது.
ஆஹா, சிங்கத்திலேருந்து என்னை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி.
ம்
உங்கள் நம்பர் இருந்தால் கொடுங்க, உங்கள் ஐடி என்ன, Facebook ஐடி கொடுங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, Instagram கொடுங்க, இதெல்லாம் கேட்பாங்கல்ல.
இப்போ அப்படித்தானே அப்போ தொடங்குது.
இப்போ அப்படி தானே இருக்கு.
ம் அப்படிதான் தொடங்கும்.
ஆ
இப்போ பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு நிற்குது.
ஆ, ஆமாம்.
நம்மக்கிட்ட வந்து, ஏங்க மேலூர் பஸ் எத்தனை மணிக்கு?
ஒன்றுக்கிட்ட வந்தா ஐந்துக்கிட்ட வந்தா?
நம்மக்கிட்ட வந்து பொதுவில் தான் சொல்கிறேன்.
ஆ, கேட்டா நம்மளை மாதிரி அழகா இருக்கும்போது ஆ போயிடணும்ல.
கேட்டால் நம்ம ஒரு 8:30 மணிக்கு வரோம் அப்படின்னா அதோட போயிடணும்ல. நம்ம ஆள் சும்மா இருக்க மாட்டான்.
ஆஹா,
அது கேட்டுருச்சு, முடிஞ்சு போச்சு.
ஆ, எப்படி?
இவன் பிட்ட போடுவான், நீங்கள் செக்கானமே தானா,
இல்லை
இல்லை பக்கமா இங்கே வேலையா வந்தீங்களா?
பக்கமா இல்லை.
அந்த புள்ள சரி ஒரு பஸ் டைம் சொன்னானேன்னு நன்றியில் சொல்லலாம்.
ஆஹா, ஆமா,
அப்புறம் என்ன ஆகும்? அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி நம்பரை கூட கேட்கலாம்.
கேட்கலாம்.
இல்லையா கொஞ்சம் ஓவராக போய் செருப்படியும் வாங்கலாம்.
ம், எல்லாம் இருக்கும். அதெல்லாம் அடிப்படின்னு போனா தானே இருந்திருக்கும்.
எல்லாம் இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி நன்றி சொல்ல அந்த புள்ள எழுப்புது.
யாரு? சத்யவானே.
ம் ஆ உடனே அவர் பாட்டு பாட்டு தானே, காதல்னாவே பாட்டு தானடா.
சத்யவான் சௌத்தி நாடகத்துல. ஆஹா, அப்போல்லாம் பாட்டு தான். ஓஹோ, பாட்டு தானே.
அது அது பாட்டு வரலைன்னா காதலே இல்லையே.
ஓஹோ, ஆமா ஆமா.
காதல்னா பாட்டு தானே. அவனே பாடுறாரு, ஏனோ என்னை எழுப்பலாம் நாய் மடமானேன், ஏனோ என்னை எழுப்பலாம் நாய் மடமானேன், எனக்கு அதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்பேன் நானே.
எப்படி பாடுறாரு? ம்,
உடனே அந்த புள்ள
யாரு? சாவித்திரி.
சிங்கத்தால் நான் அடைந்த துன்பம் தீர்ந்ததாலே செய்த நன்றி எண்ணி வந்தேன் தேர்ந்த அன்பினாலே.
எல்லாலே என்னாலே.
சிங்கத்துக்கிட்ட இருந்து எழுப்புறாங்க, நன்றி சொன்னேன், முடிஞ்சு போச்சுல மேட்ரு.
முடிஞ்சிச்சு.
அடுத்த ஆள் நம்மால வாரிசு தானே இப்போ இருக்கான்.
ஆமா.
அவர் சத்தியவான் ஆம்பளை தானே, டக்குன்னு வைக்கப்பட்டான்.
ஆஹா. எப்படி?
எந்த ஊரோ இருப்பதேது தந்தை பேர் யார், எந்த ஊரோ இருப்பதேது தந்தை பேர் யார், இன்றெனக்கு நீ உரைத்தால். அவர் பேரை கேட்டாங்க.
ஆஹா.
அந்த பிள்ளையும் சொல்லாமல் போயிருக்கலாம். எதுக்குடா உனக்கு பேர் இந்த உள்ளாம இருக்கான்னு சொல்லணும்ல.
பேரு ஆமா.
சிங்கத்திட்டேருந்து காப்பாற்றிருக்கான்.
ம்.
அது உடனே அழகிய மத்ராபுரி அஷ்டபதி புத்ரி, அக்கம் பக்கத்தார்கள் என்னை அழைக்கும் பெயர் சாவித்ரி.
ஓஹோ. ம்.
ஆஹா, அப்புறம் நீ சிவாஜியை பார்த்துக்கலாம், காண்பதுக்கு நல்லா வா வா.
ஆமா. ஆஹா. ம்.
ரூபசித்திர மாமர குயிலே எனக்கு ஒரு வாசகத்தினை நீ உரைப்பதனால் இங்கு நான் வந்ததால் இன்பமே தந்ததா. மன்னா என் ஆசை மறந்திடாதே, மானே உன்னாசை மறக்க மாட்டேன். மன்னா என் ஆசை மறந்திடாதே மானே.
எந்த காலத்துல இருந்து அந்த காலத்துல இருந்து
அந்த காலத்துல நீங்க சொல்ற புராணமே அதானடா, காதல் தானே வருது.
புராணத்துல என்ன சொல்றான்? காதல்.
எல்லாமே காதல் தானே.
ஆமா.
எப்படி எப்படி காதல் ரூட் ரூட்டா விட்டுருக்கான்.
எப்படி?
இப்ப கர்ணன் இருக்கால, கர்ணன்
யார் தனுஷ் நடிச்சதா?
மகாபாரத கர்ணன்.
மகா அந்த கர்ணனா? அந்த கர்ணே நம்ம என்ன?
கர்ணன்
ம்.
யாரு புள்ள?
கர்ணே யாரு புள்ள நீ சொன்னா தான் தெரியும்.
குந்தி பெத்த புள்ள.
குந்தி எப்படின்னே புள்ள வைக்க முடியும்?
என்ன எப்படியா குந்தி புள்ள பார்க்க முடியாதா?
எல்லாமே இப்போ ஆப்ரேஷனில் போயிட்டு இருக்கு. குந்தி எப்படி புள்ள வைக்க முடியும்?
டே அந்த குந்தி இல்லடா, குந்தி தேவி.
அந்த ஆண்டியா? இது இந்த ஆண்டி எங்க இருந்துச்சு?
இது இங்க.
அவர் சித்தப்பா
சரி, அப்பா யாரு?
யாரு?
சூரிய பகவான்.
அந்த பையலா அங்கே இருந்து இப்படி வந்தா?
இப்ப இங்க இருந்து டெலஸ்கோப்ல நம்ம பார்ப்போம், ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ஓஹோ.
புராணத்துல அங்கேருந்து அவர் இங்கே டெலஸ்கோப்ல பார்த்துருக்காரு.
அவர் அங்கே ஜூம் பண்ணி பார்த்துருக்காப்ல.
காதலை போற்றுவோம் நிகழ்ச்சியில ஏதாவது தேர்தான் பார்த்துருக்காரு. இப்பயே
ஏனே மதுரைக்கு பைனாக்குலர் தானே ஃபேமஸ். மதுரைனாலே பைனாக்குலர்.
அப்பா ஒன்லி லவ் தான்,
ஆமா, politics no politics no politics.
no politics, only love.
அவர் எம்பி பார்த்துக்குவார்.
அவர் ஏன் பைனாக்குலர்ல பார்க்க போறாரு?
சரி ரைட் விடு. இப்ப சூரிய பகவான் மேல இருந்து
அவர் அங்கே இருந்து பார்த்து
குந்தி தேவி அவ்வளவு ஃபீட்டி.
இருந்திருக்கும்டா. அழகுன்னா என்ன? அவனுக்கு அவது அதான் அழகு. எல்லாரும் ஐஸ்வர்யா கல்யாணம் பண்ணா அமிதாப் பச்சன் குடும்பம் என்ன வருது?
சொல்லுங்க.
அது என்ன பிரச்சனை? எல்லாம்
எது ஆனந்தம்பாடிக்கு ஒரு வருஷமா கல்யாணம் பண்றாங்களாம்ல?
நம்ம ஊர் தொடர்கள்ல ஒன்றரை வருஷமா கற்பமாவே இருக்க ஒரு புள்ள,
அது போகுது, அவங்க ஒரு கல்யாணம் பண்ணி திட்டுறாங்க.
அது அவங்க ஒரு கல்யாணம் பண்றாங்க பாருங்க.
ஆமா, ஐயோ, ஆஹா
அடே அப்பா, யோ ஏண்டா அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாலும்
ஆஹா,
500 ரூபாயில நாங்க செட்டு கல்யாணம் பண்ணாலும் ஒரே வாழ்க்கை தானே.
கட்சி ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் பண்ணாலும்
ஒரே வாழ்க்கை தான், வேற ஒன்றும் நினைக்க, ஒரே வாழ்க்கை தான்.
வாழ்க்கை அவ்வளவுதான்.
எவ்வளவு கப்பல்ல எங்க போய் கல்யாணம் 5000 கோடி பண்ணாலும் 50 ரூபாய்க்கு மாலையை மாத்தினாலும் கல்யாணம் ஒன்று தான், காதல் ஒன்று தான்டா.
5000 கோடி பண்ணாலும் சரி, 50 ரூபாய்க்கு மாலை, காதலுங்கிறது ஒன்று.
லூசு பயில் விளாட்னா
லூசு பேர். ஆஹா, கேட்க மாட்டேங்கிறாங்க. செம்மன் சூரிய பகவானுக்கு வா.
அவர் அங்கே இருந்து குந்தி தேவியை பார்க்கிறார்.
ஆமா, ஜூம் பண்ணி பார்த்து
பார்த்துட்டு குதிரை வண்டியை பூட்டிட்டார்.
பூட்டிண்டு
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஓ ஆவி மூடுதே அப்படி
ஜூம் பண்ணி வந்து குந்தியோட சேர்ந்து பிறந்ததுதான் கர்ணன்.
வந்து ஆஹா, அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவன் தான் தீயா வேலை செஞ்ச குமாரு.
ஓஹோ,
உண்மையா தீயா வேலை செஞ்ச குமாரு.
குமாரு.
ஏண்டா உங்க புராணம் பூரா இதான் சொல்லுது,
ஆமா, ஆஹா, கதைகள் தான் சொல்லுது, இலக்கியங்களை தான் சொல்லுது, சினிமாவில் என்ன சொல்றான்?
கதைகளை தான் சொல்லுது, இலக்கியங்களை தான் சொல்லுது. உங்க சினிமாவில் காதல் தான்.
காதலுங்கிறான்.
அதில் அந்த காதல் தோல்விக்கு வச்சிருப்பாங்க பாருங்க.
ஆஹா,
ஆம்பளை காதல் தோல்வினா ஒரு பாட்டு இருக்கும்.
பாட்டு இருக்குது. ஆஹா, ஆமா,
பூரா குடிச்சிட்டு பாடுவான். ஒரு 1.5 வருஷம் தாடி வச்சுக்கிட்டு இருப்பான்.
ஓஹோ, ஆமா, அது மாதிரி தாடி வச்சுட்டு நம்ம சிவாஜி கணேசன் பாடுவார்ல.
ஆமா, எது?
ஆமா,
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன், ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன்.
ஏன் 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 ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன்.
ஏந்துறது அவரு.
ஆமா,
நமக்கிட்டே ஏன் ஏன்னு கேட்டா ஊறுகாயை வாங்கி கொடுக்க முடியும். கப்புன்னு அடிக்க மாட்டேன்ட்டார் அவரு.
அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டாங்களாம்னே,
ஊறுகாய்க்கா ஊறுகாய்க்கா?
ஊறுகாய்க்கே ஜிஎஸ்டி போட்டாங்களாம்.
அப்போ ஊறுகாய் மாமி அதுக்கு தானே போடுவாங்க.
ஆமா, இது ஆம்பளைகளுக்கு தோல்வி தான்.
ஆம்பளைக்குன்னா அப்படி, பொம்பளை புள்ள காதல் தோல்வினா பாட்டு வச்சிருக்காங்க.
ஆஹா, எப்படி வச்சிருக்கா?
ஆசை வச்சேன் உன் மேல மச்சான், அரளி வச்சேன் கொல்லையில, ஆதரிச்சா நல்லதையா இல்ல அரளி வேத.
ம்,
இவன் தின்று மாதிரி குடிச்சிட்டு தெரியலாமா தோல்வின்னா.
ஆனா
இந்த புள்ள அரளி கொட்டையை கொடுத்து தின்னு போய் செத்து போகணுமா?
ஓஹோ, ஆமா,
ஏன் காதல்னா காதல்ங்கிறது வரும் வரும், வந்துருச்சா கொண்டாடுங்க.
வரும். ஆஹா, ஓ,
சமயத்தில் ஃபெயிலியர் ஆகும்,
ஆச்சுன்னா என்ன பண்ணணும்?
புரிதல் சிக்கல் இருக்கலாம், வேற ஏதோ சிக்கல் இருக்கலாம்.
இது புரிதல் சிக்கல் தான்.
இருக்கலாம்.
ஒருவேளை ஃபெயிலியர் ஆச்சுன்னா
ஐயோ வாழ்க்கை போச்சுன்னு நினைக்கக்கூடாது. அது ஒரு பஸ் ஸ்டாப்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பா?
இறங்கி நின்னா அடுத்த பஸ் வரும்.
அடுத்த பஸ் கூட்டமாக வந்துச்சுன்னா ஃபுல்லாக வரும்.
அடுத்த பஸ் ஃபுல்லாக வரலாம். நீ கேட்கறதுங்க, அடுத்த பஸ் ஃபுல்லாக வரலாம்.
ஆ, நியாயமான ஃபுல்லாக வரும்.
அதுக்கு அடுத்த பஸ்,
அடுத்த பஸ்ல தொங்கிக்கிட்டு வந்தாங்கன்னா படியில
அட கடைசி பஸ்ஸாவது வரும்.
கடைசி பஸ் டெப்போக்காரன் விடலைன்னா
பஸ் ஸ்டாப்லேயே படுத்துருங்க, ஃப்ரெஷ்ஷாக மொதல் பஸ் விடிய காலம் வரும். வெயிட் பண்ண போயிட்டு எல்லாத்தையும் இது பண்ணி காம்ப்ளிகேட் பண்ணிக்க கூடாது.
அண்ணா அந்த பஸ் ஸ்டாப் எங்கே இருக்கு?
இங்கே இருக்குடா, உனக்கு எதுக்கு அந்த பஸ் ஸ்டாப்பு?
ஒரு அதாவது ஒரு சென்ட்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான் இதெல்லாம். ஆமா, அப்ப காதல் வந்து ஆஹா வரணும்.
ஆமா, காதல் வரணும்.
அதுல என்ன ஜாதி இருக்குது? ஆமா ஆமா,
அது எப்படி எல்லாம் பார்த்து வரணும்? அதுக்கு பேர் காதலா?
காதலா?
அது வேற கணக்கு வழக்கு. அது மற்றதெல்லாம் பார்த்து வந்தா அது கணக்கு வழக்கு.
ஓஹோஹோ, கணக்கு வழக்கு காதல். ஆமா ஆமா, ஓஹோ, ஆமா, இயற்கை தானே.
இது காதல்ங்கிறது அது மலர்றது, அது பூ பூக்குற மாதிரி இயற்கை.
ஆமா,
காதல் இல்லைன்னா இங்க நம்ம வந்திருக்க முடியுமா?
முடியாது.
இவ்வளவு பேர் இப்போ வந்திருக்க முடியுமா?
ஓஹோ, தோன்ற முடியுமா?
இவ்வளவு மனித குலம் தோன்றிருக்க முடியுமா? காதல் தானே ஒரு ஒரு நாளும் பூக்க வைக்குது.
இயற்கை தானே அது. ஆமா,
முதல்ல ஒரு செல் உயிர் இருக்க கடல்ல, அது தன்னைத்தானே காதலிச்சிச்சு.
ம், ஆமா. ஆடடா,
முதல்ல இந்த உலகத்தில் தெரிஞ்சுக்குங்க, தன்னைத்தானே காதலிக்க தெரிந்தவர்கள் காதலை ஏற்றுக்கொள்வார்கள்.
என்ன விஷயம்? சரியான பாயிண்ட்.
தன்னைத்தானே முதல்ல காதலிக்கணும், அப்பதான் இன்னொருத்த உயிர் மேல காதல் வரும்.
ஆமாம். ஓஹோ,
இவன் மேலேயே வெறுப்பு.
ம், ஏன்
ஏன் இவன் வெறுப்புன்னா என்ன வச்சிருக்காங்கிறீங்க?
என்ன சொல்ற?
மீசையை முறுக்கிக்கிட்டே திருறாங்க.
மீசை இல்லாதவன் சரி போ,
மீசை இல்லாதவன் வந்து என்ன பண்ணலாம், ஏதோ பண்றான்.
இல்ல விடு போயிரும்.
இன்னைக்கு ஏட்டி பூட்டியா கேட்குற நீ. ஆமா, காதல் வரும்.
ஆஹா, வரும். ஆஹா, அது இயற்கை வரும் வரும் வரும்.
அது பாட்டுக்கு வரும்.
ஆமா வரும்.
வரும். ஏன்?
ஆஹா,
இந்த உலகம் காதலால் சூழப்பட்டது தான்.
ஓஹோ,
இந்த உலகம் காதலால் சூழப்பட்டது.
இருக்கிறது.
காதலிக்க தெரியாதவன் பைத்தியக்காரன் உண்மையிலேயே.
ஆமா,
காதலை அக்செப்ட் பண்ணலைன்னு வச்சுங்க, அது பூரா ஏதோ வியாதி பிடிச்ச மனசுன்னு அர்த்தம்.
ஆஹா, அர்த்தம்.
அர்த்தம் காதல் பொதுவாக அது சொல்றது தானே.
ஆஹா, என்னது?
நீங்க ஒரு காதல் பண்றவங்களை பார்த்தோன்னே லைட்டா பொறாம நமக்கு வரணும்.
ம் ம்,
ஏன் நம்மளால முடியலையே அப்பா, நல்லா காதல் பண்ணுங்க, சந்தோஷம்.
ஏ பண்ற பண்ண.
அது ஒரு பொறாமைங்கிறது பொறாமை இல்லை, ஒரு மகிழ்ச்சி.
ஓஹோ, மகிழ்ச்சி பண்ணிக்க.
வா வா நல்லா.
ஆஹா,
அதே மாதிரி அவங்களும் நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க.
வரணும் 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 வரணும், வந்தா தான் இயற்கை, இயற்கை தடுக்க முடியாது.
இயற்கை இயற்கை தடுக்க முடியாது, வரும்.
ஆஹா, வரும். ஆஹா, அல்லா.
அதனால காதலை போற்றுவது மட்டுமில்லை, இந்த காதலர் தினம்னு ஒன்று வச்சு பூ கொடுத்து அதெல்லாம் பண்றதை விட்டுட்டு வாலிபர் சங்க தோழர்கள் என்றென்றும் காதலை போற்றுவோம்னு இந்த நேரத்திலே கொண்டாடுறாங்க பாருங்க.
ம், ஆமா, ஓஹோ, என்றென்றும் அதுதான் மிகச்சிறப்பு. ஆமா, ஆஹா.
யாருக்கு தெரியும்?
யாருக்கு?
இந்த நிகழ்ச்சியிலே எத்தனை காதல் முகிழ்த்தது என்று யாருக்காவது தெரியுமா?
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
நிச்சயமா உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அதுல
நீ ஏன் ஒரு சைஸா சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா ஆமா.
ஆமா, இலக்கியங்கள் பௌர்ணமி நாளில் காதலர்கள் கூடி கொண்டாடி கடன் கடந்திருக்காங்களே, சங்க இலக்கியம் சொல்லுதே.
அதுல புதுசு. ஓஹோ, சங்க இலக்கியங்கள் சொல்லுது.
நான் எப்படி சங்க இலக்கியம் வெங்கடேசன் எம்பி வச்சுக்கிட்டே பேசுறேன் பாரு எப்படி.
இருக்குல்ல. ஆமா, புதுசு புதுசா கிளம்பு வாங்கி பண்ணக்கூடாதுன்னு. ஆமா.
புதுசு புதுசா கிளம்புவான்.
ஆஹா.
கிளம்புறது 10 பேரு, காதலர்கள் ஆயிரம் ஆயிரமாய் கிளம்புவார்கள்.
ஓஹோ,
அது இயற்கை.
அதுதான் இயற்கை.
இதை எதுக்குறவன் 10 10 பேரா கிளம்புவான்.
ஆமா,
ஆனா காதலர்கள் கிளம்பி வந்து கொண்டே இருப்பார்கள், பல்கி பெருகி வருவார்கள்.
இருப்பார்கள், வருவார்கள் கட்டுப்பட்டு. ஆமா ஆமா
பல்கி பெருகி காதலை வருவார்கள்.
ஆமா, கொண்டாடுவோம்.
அந்த காதலை கொண்டாடுவோம், என்னாலும் கொண்டாடுவோம், எப்போதும் கொண்டாடுவோம்.
ஓஹோ, எப்போதும் கொண்டாடுவோம். காதலை போற்றி கொண்டாடி கொண்டே இருப்போம். ஆமா ஆமா.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஆ ஆ, அப்படின்னா என்னென்ன தெரிஞ்சுக்கிறது தானப்பா.
தாழ்னா தெரியுமா?
ஆமாம், பேப்பர் தானே.
அந்த தாழ், அது தாழ்.
ஆ
தாழ்னா தாப்பாடா.
சரி, சீக்கிரம் முடிச்சுட்டு வாப்போம். ஆஹா
அன்புக்கு எந்த தாப்பாலும் கிடையாதான்.
ஆஹா,
அன்புக்கு இணையான, காதலுக்கு இணையான ஒரு சொல் இந்த உலகத்தில் இன்றும் பிறக்கவில்லை. அதற்கு செயலுக்கு இணையான ஒரு செயல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை.
இல்லை.
காதல் தான் இந்த உலகை மலர வைத்துக் கொண்டிருக்கிறது. காதலை போற்றுவோம், காதலை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.